யஹியா சின்வார் தொடர்பாக இன்றைக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதாவது பிரஸ் டிவி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வெறுமனே நம்ம பார்க்கிற மாதிரி மிலிட்ரி லீடர் மட்டுமில்லை, அதே நேரத்தில் ஒரு இராணுவத்தை வழிநடத்துபவராக மட்டுமில்லாமல் அரசியல் ரீதியான தலைவராக மட்டுமல்லாமல் அவருடைய சாதாரண நேரம் எப்படியெல்லாம் கழிந்திருக்கிறது என்பதை பற்றி சொல்லும்போது ஒரு சிறந்த எழுத்தாளர், இதே நேரத்தில் யூதர்களுடைய வரலாற்றை கரைத்து குடித்திருக்கக்கூடிய, யூத வரலாற்றை தெளிவாக படித்திருக்கக்கூடிய சிறந்த அறிஞராக மேதையாக இருக்கிறார் என்று அவருடைய வரலாற்று செய்திகளை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர் எழுதியிருக்கக்கூடிய நூல்களை பற்றிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. யஹியா சின்வார் சிறையிலே இருபத்தி மூன்று ஆண்டுகள் இருந்த நேரத்தில் அவருக்கு மருத்துவம் பார்த்து அவர் அடிக்கடி செக் பண்ணிய டாக்டரிடத்தில் பேட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. டாக்டர் பிரிண்டன் என்கிறவர் மிக தெளிவான பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறைச்சாலைகளில் யஹியா சின்வார் கழித்த நேரத்தில் அவர் அங்கே கற்றுக்கொண்ட விவகாரங்கள் என்னவென்று சொன்னால், ஹீப்ரு மொழியை எழுத, படிக்க, வாசிக்க, புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டார். ஹீப்ரு மொழியில் தெளிவாக பேசக்கூடியவர், ஹீப்ரு மொழியில பேட்டியே கொடுக்கக்கூடியவர். அது மட்டுமல்லாமல் தான் அங்கே இருந்த காலத்தில் யூதர்களுடைய முழு வரலாற்றையும் அவர் தெளிவாக கற்றுக்கொண்டார், அறிந்து கொண்டார், படித்துக் கொண்டார் என்று சொல்வது மட்டுமல்லாமல் சிறையிலே இருபத்தி மூன்று ஆண்டுகள் இருந்த நேரத்தில் யஹியா சின்வார் திருமறை QURAN ஐ மொத்தமாக மரணமிட்டிருந்தார். ஒரு QURAN ஐ மனப்பாடம் பண்ணின ஹாஃபிலாக இருக்கிறாரு. எப்படியாவது அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலானவங்க ஹாஃபிதுகளாக இருக்கிறாங்க. மரணித்த இஸ்மாயில் ஹனியாவாக இருக்கலாம், இப்ப இருக்கிற தலைவர்களாக இருக்கலாம். அவர்கள் QURAN உடனான தொடர்பு ரொம்ப நெருக்கமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவரும் இருபத்தி மூன்று ஆண்டுகள் சிறையிலே இருக்கும்போது திருமறை QURAN ஐ முழுமையாக மரணமிட்டிருக்கிறார் என்கிற செய்தியை அவரை பரிசோதித்த யூத மருத்துவரே சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் மத நம்பிக்கை ரீதியாக இஸ்லாத்தினுடைய நம்பிக்கைகளில் ஆழமான பற்று கொண்டவர் யஹியா சின்வார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அந்த டாக்டருடைய பேட்டியில் அவங்க கோடிட்டு காட்டுகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், யஹியா சின்வாரை பொறுத்தவரையிலே அவர் பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து குழுக்களையும் ஒன்றிணைத்து செயல்படுவதில் ஆர்வம் காட்டியிருந்தார். அதை தற்போது யஹியா சின்வார் செய்தும் இருக்கிறார். இந்த யுத்தத்தில் பதினான்கு அமைப்புகளை ஒன்றிணைத்து தான் அவர் இந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியிலே யஹியா சின்வார் பிரபலமாக வெளியே வந்து பேசியது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுகளில் அவர் பேசுகிற நேரத்தில் எதிர்ப்பு, அதாவது ஹமாஸை பொறுத்தவரையில ஒருபோதும் நாங்கள் இஸ்ரேலை எதிர்ப்பதை கைவிடப் போவதில்லை, பாலஸ்தீனம் முழுவதும் விடுதலை அடைகிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று இரண்டாயிரத்தி பதினேழில் பேசியவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அதற்கு பிறகு ஒரு முறை பேசியிருக்கிறார். அதுல சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை தான் எங்களுக்கு முக்கியமானது, அதற்காக ஒரு நீண்ட நெடிய யுத்தத்தை செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இரண்டாயிரத்தி ரெண்டிலேயே இஸ்ரேலுக்கு பதிலடியாக அப்போதே யஹியா சின்வார் சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறார். அதே நேரத்தில் இதுவரைக்கும் தலைவராக நியமிக்கப்பட்டு ஒரு நாட்களை தாண்டுகிற நேரத்தில் எந்த விதமான அறிக்கைகளையும் யஹியா சின்வார் தனியாக வெளியிடவில்லை என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.